ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
தருமபுரி, ஏற்காடு, வாணியம்பாடி தாறுமாறாக ஓடும் தனியார் பேருந்து, அதிகரிக்கும் சாலை விபத்து, அஞ்சி நடுங்கும் அப்பாவி பயணிகள். மேம்பாலத்தின் கீழ் தனியார் பேருந்து மற்றும் ஈச்சர் லாரி நேருக்கு நேர் அதிபயங்கரமாக மோதும் விபத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தர்மபுரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் தேவராஜ், இவருடைய மகன் சபரி. இவர்கள் இருவரும் கடந்த முப்பதாம் தேதி காஞ்சிபுரத்திற்கு வைக்கோல் ஏற்ற தர்மபுரியிலிருந்து கிளம்பிச் சென்றுள்ளனர். அதே சமயம் திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் இருந்து காலை எட்டு மணி அளவில் தனியார் பேருந்து ஒன்று தருமபுரி நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளது. சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் அந்த பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது தருமபுரி மேம்பாலத்தின் கீழ் இறங்கும் போது திடீரென ஈச்சர் லாரியும் பேருந்தும் நேருக்கு நேர் பயங்கர சத்தத்துடன் மோதிக்கொண்டன. இந்த திடீர் மோதலில் இந்த பேருந்தில் பயணம் செய்த சபரி, தேவராஜ், கணேசன், ஜமுனா, நாகராஜ் உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த நிலையில் அக்கம் பக்கத்தினர் கொடுத்த தகவலின் பெயரில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தது. இதையடுத்து ஆம்புலன்ஸ் மூலம் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து கந்திலி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தனியார் பேருந்தில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஈச்சர் லாரி வந்து பேருந்து மீது அதிபயங்கரமாக மோதுவது போல் அந்த சிசிடிவி காட்சி அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பகுதியில் பயணித்த தனியார் பேருந்து பதிமூன்றாவது கொண்டை ஊசி வளைவில் வேகமாக திரும்ப முயன்றது. அப்போது ஏற்பட்ட தடுமாற்றத்தில் சரிவில் சிக்கிய பேருந்து பதினோராவது கொண்டை ஊசி வளைவு வரை இழுத்து வரப்பட்டது. இந்த விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் வாணியம்பாடி அடுத்த கிரிசமுத்திரத்தில் உள்ள சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலம் அமைக்கும் பணிக்கான சாலை விரிவாக்கம் செய்யும் பணி நடைபெற்று வந்தது. இதற்காக சாலையோரம் நெடுஞ்சாலைத்துறையினர் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்துள்ளனர். அப்போது அவ்வழியாக வேலூரிலிருந்து திருப்பத்தூர் நோக்கி சென்ற தனியார் பேருந்து சாலையை சமன் செய்து கொண்டிருந்த வாகனத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் தனியார் பேருந்தில் பயணம் செய்த பத்துக்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டு வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இவ்விபத்து குறித்து வாணியம்பாடி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.